ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 20 நிமிஷத்தில் சட்டுன்னு செய்யக்கூடிய நல்ல மொறு மொறுப்பான ஒரு thattai recipe தான். ஈஸியாக பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். சிம்பிளான மெத்தடு தான். அதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படமில்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டுமென நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தட்டையோட சவுண்டை மட்டும் கேட்டு பாருங்கள். என்ன அழகாக மொறு மொறுன்னு வருது பாருங்கள். ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். இதுக்கு நான் பார்த்தீங்கன்னா கணேஷ் வந்து மதுரை கணேஷ் பிராண்ட் தான் எடுத்திருக்கேன். இந்த மாவு வந்து அரிசி பச்சரிசி மாவு தான். இது ரொம்ப சிம்பிள். நம்ம முறுக்குக்குனாலும் சரி தட்டைக்குனாலும் சரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு முதல்ல கடலைப்பருப்பை நல்லா ஒரு 30 நிமிஷம் ஊற போட்டுக்கோங்க. இல்லை எனக்கு கடலைப்பருப்பு வேண்டாம், அவ்வளோ நேரம் இல்லைன்னீங்கன்னா வேர்க்கடலை அல்லது பொரிகடலை ரெண்டையும் ஏதாவது ஒன்று நல்லா ஒன்று ரெண்டாக தட்டி சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா 4 சின்ன சைஸு மிளகா வத்தல் போட்டிருக்கேன். இது ரொம்ப சின்ன சைஸு. நீங்கள் பெரிய மிளகா வத்தலாக இருந்தால் 3 வத்தல் தாராளமாக போதும். என்னென்னா இது கொஞ்சம் காட்டம் அதிகமாயிரும். ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு, ஒரு அரை ஸ்பூன் காயம், அதாவது அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு, 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். 30 நிமிஷம் காய வச்ச கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா வெண்ணெய், வனஸ்பதி, எண்ணெய் ஏதாவது ஒன்று எடுத்து வச்சு இதில் செஞ்சுக்கோங்க. அதாவது எண்ணெய் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 40 மில்லி இருக்கும். வனஸ்பதியும் பட்டரும் பார்த்தீங்கன்னா ஒரு 30 மில்லி, அதாவது 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒன்றை வச்சு செஞ்சு பாருங்கள். மூணுமே நல்லா தான் இருக்கும் தட்டையானது. இதுக்கு முக்கியமானது தட்டை நல்லா மொறுமொறுப்பாக இருக்கக்கூடியதுக்கு இந்த உளுந்து தான். இந்த உளுந்தை என்ன பண்ணுங்க, கொஞ்சம் கூடுதலாகவே எடுத்துக்கோங்க. ஒரு 50 கிராம் எடுத்துட்டு நல்லா பொன்னிறமாக கைவிடாமல் நல்லா வறுத்து இதே போல் எடுத்து வச்சு மிக்சி ஜாரில் ஃபைன் பவுடராக திரிச்சிட்டு நல்லா ஜலிச்சுட்டு அந்த பவுடரை எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிறத பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, திருப்பி நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பச்சரிசி மாவு பார்த்திங்கன்னா 150 கிராம். இந்த கப்பில் பார்த்தீங்கன்னா 250 மில்லி கப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் இருக்கும். இது நல்ல தட்டைக்கும் சரி முறுக்குக்கும் சரி இந்த மாவு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த மாவை நல்ல ஒரு அகலமான கடாய், நல்ல கனமான கடாய் எடுத்துக்கோங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கை விடாமல் நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு மணல் பதத்துக்கு வறுத்துக்கோங்க. நல்ல மணம் வரும் பாருங்கள். அந்த மாவுலேருந்து நிறம் மாறிடக்கூடாது. அதே சமயத்தில் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அதில் ஈரப்பதம் இருக்கக்கூடாது. அதனால தான் அப்போ தான் தட்டை உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ அந்த வறுக்கும் போதே அந்த மாவுடைய அந்த இது தெரியும் உங்களுக்கு. நல்லா மேலே அந்த சட்டியில் வந்துட்டு வந்துட்டு போகும். இதுதான் அந்த பதம். உடனே நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு உடனே நம்ம செய்ய ஆரம்பிச்சிட வேண்டிதான். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அகலமான ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த மாவை அதில் சேர்த்துக்கோங்க. வத்தலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சின்ன வத்தலாக இருந்தால் 4 எடுத்துக்கோங்க. பெரிய வத்தலாக இருந்தால் தாராளமாக 3 போதும். இதுக்கு காரம் அதிகமாயிரும். கொஞ்சமாக பச்சரிசி மாவு போட்டு இந்த வத்தலை கிள்ளி போட்டு அதில் என்ன பண்ணுங்கள், மிக்சி ஜாரில் நல்லா ஃபைன் பவுடராக திரிச்சிட்டிங்கன்னா நல்லா கொரகொரப்பாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப இது தட்டைக்கு நல்லாயிருக்கும் இப்படி சேர்த்து செய்யும் பொழுது. இப்போ அந்த மிளகா வத்தல் திரிச்சதையும் இதில் சேர்த்துக்கிட்டோம். இப்போ ரெண்டு டீஸ்பூன் தான் எடுத்திருக்கேன் உளுந்த மாவு. வறுத்த அந்த உளுந்த மாவு பார்த்திங்கன்னா 2 டீஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு எடுத்துக்கோங்க. இதில் கருப்பு எள்ளு கூட யூஸ் பண்ணிக்கிடலாம் நீங்கள். இந்த இடத்துல அரை டீஸ்பூன் காயப்பொடி, நம்ம ஊற வச்சுருந்த 30 நிமிஷம் அந்த கடலைப்பருப்பை ஊற வச்சுருந்ததையும் இதில் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து குறையா சேர்த்துட்டா கூட பரவாயில்ல, கூட சேர்த்துற வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் ஊற வச்சு சேர்த்துக்கிட்டேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் வந்து வனஸ்பதி தான் சேர்த்துருக்கேன், 2 டேபிள் ஸ்பூன். இந்த வனஸ்பதியும் பட்டரும் பார்த்தீங்கன்னா நார்மல் ஹீட்டில் இருந்தால் பிரச்சனை கிடையாது. அதே சமயத்தில் நீங்கள் எண்ணெயை சேர்த்து செய்கிறதா இருந்தால் எண்ணெய் வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அது ஒரு 40 மில்லி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து வனஸ்பதி தான் 2 டேபிள் ஸ்பூன் நார்மல் ஹீட்டில் இதில் வந்து கலந்து நல்லா பிசைஞ்சு இதே போல் பிடிச்சா இப்படி வரணும், அதே போல் பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சுக்கோங்க. என்னென்னா ஒவ்வொரு மாவை பொறுத்து இருக்குது தண்ணி ஏற்றுக்கிற பக்குவம். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விரவி நல்ல ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா விரவி எடுத்துக்கோங்க. மிளகா வத்தல் நான் சொன்ன மாதிரி பெரிய வத்தலாக இருந்தால் 3 வத்தல் தாராளமாக போதும். இந்த இடத்துல நீங்கள் கடலைப்பருப்பு வேண்டாம், எனக்கு சட்டுன்னு செய்யணும், அது இன்ஸ்டண்ட்டாக வேணும் தட்டுன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒன்று வேர்க்கடலை அல்லது பொரிகடலை ரெண்டில் ஏதாவது ஒன்று நல்லா 1 2 நல்லா மிக்சியில் பொடி பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. முழுசாக சேர்த்திங்கன்னா எண்ணெயில் பிரிஞ்சு வந்துடும். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை நல்லா விரவி எடுத்தாச்சு. இது வந்து காயும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு லிட்டு போட்டு மட்டும் மூடிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்தது தட்டை செய்ய ஆரம்பிச்சிட வேண்டியதான். நான் அந்த 1 கப்பு தண்ணியில் இவ்வளோ தண்ணி இதில் மீதம் இருக்குது, இதை நம்ம எடுத்து வச்சுருவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம தட்டை செய்ய போகிறோம். ஒரு நல்ல ஒரு கவர் எடுத்துகிட்டு இதே போல் 2 பக்கமும் ஆயில் தடவி எடுத்துகிட்டு நீங்கள் அந்த உருண்டைகளை அதில் வச்சு தேய்ச்சிட வேண்டியதான். இதே மாதிரி பொடிசாக உருண்டையை உருட்டி எடுத்துக்கோங்க. பெரிய உருண்டையாக உருட்ட வேண்டாம். தட்டையை பொறுத்த வரைக்கும் எவ்வளோத்துக்கு எவ்வளோ சின்ன சைஸாக போடுறோமோ அந்த அளவுக்கு நல்ல மொறு மொறுப்பாக வரும். நீங்கள் அளவுகளை பெருசாக தட்டிட்டிங்கன்னா நம்ம வீட்டில் உள்ள அந்த கடாயில் தேவையான எண்ணெய் வந்து கம்மியாக தான் எப்போவுமே சேர்ப்போம். அது என்ன ஆகும்னா சரியாக வெந்து வராது. அதனால் சின்ன சைஸுக்கே நீங்கள் வந்து உருட்டி இதே போல் தட்டை செஞ்சு வச்சுக்கோங்க. முக்கியமானது இதில் வந்து ஈவனாக இருக்கணும். நம்ம அந்த தட்டையானது நல்லா ஒன்று போல் அந்த தட்டையானது நல்லா ஈவனாக இருந்தால் தான் உங்களுக்கு அந்த எண்ணெயில் வேகும் போது நல்லா வெந்து வரும் மொறுமொறுப்பாக. இல்லாட்டா சென்டரில் உள்ளது பார்த்திங்கன்னா நல்லா வேகாத மாதிரி இருக்கும். அதனால் இதே போல் நல்லா ஈவனாக ஒன்று போல் தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி 4 நாளாக நம்ம எடுத்து செய்யும் பொழுது ஒரு சட்டியில் வெந்துட்டு இருக்கும்போது அடுத்த செட்டு இதே போல் ரெடி பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை எப்படி எடுக்கணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அந்த ஒத்த விரலிட்டு எடுக்காமல் அப்படி ஒன்று போல் 4 விரலையும் வச்சுட்டு அப்படியே அடியில் இன்னொரு கையும் வச்சுட்டு அப்படி எடுக்கும்போது இது அழகாக இதே போல் வரும். நீங்கள் சட்டியில் எண்ணெய் வச்சுட்டு இதே போல் மெது மெதுவாக, ஏன்ட்டா தட்டையை பொறுத்த வரைக்கும் ஒரு 4.5 நிமிஷம் வரைக்கும் நல்லா வெந்து வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதே போல் ஒரு சப்பாத்தி மேக்கர் இருக்கும், அதுலேயும் வச்சு தட்டைக்கு ஈஸியாக வரும். ஆனால் தயவுசெய்து சப்பாத்தியெல்லாம் இதை வச்சு ப்ரெஸ் பண்ணவே முடியாது, இது வேஸ்ட்டு. ஆனால் தட்டைக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறதுக்காண்டி காமிக்க. நல்ல விலை கூடுன பிராண்டடாக இருந்தீங்கன்னா அதில் இதே போல் செய்யும் பொழுது இந்த தட்டையானது நல்ல ஈவனாக வந்துச்சு உங்களுக்கு. இது நல்ல மொறு மொறுப்பாகவும் இருக்கும். அந்த அளவு திக்னஸ் இருந்தால் போதும், அப்போ தான் உங்களுக்கு தட்டை நல்ல மொறு மொறுப்பாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு 600 மில்லி 700 மில்லி எண்ணெய் சேர்த்துருப்பேன். நல்லா அந்த எண்ணெய் ஃபஸ்ட்டு ஹை ஹீட்டில் இருக்கணும். நம்ம ஒரு சின்ன துண்டு போட்டு பார்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சு மேலே வந்துட்டுன்னா எண்ணெய் சரியான ஹீட்டில் இருக்குன்னு அர்த்தம். இன்னொன்று முக்கியமான இந்த இடத்துல கவனிக்க வேண்டியது, அந்த தட்டை போட்டதுக்கப்புறம் நீங்கள் மீடியத்துக்கும் லோவுக்கும் இடையில அந்த தீயை வச்சிடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சாலுமே தட்டை சட்டுன்னு நிறம் மாறிடும். ஆனால் நடுப்பகுதி வேகவே வேகாது. அதனால் என்ன பண்ணுங்கள், லோ மீடியத்துக்கும் இடையில அப்படி வச்சுக்கோங்க. அப்படி வச்சுட்டு நம்ம மெதுவாக பொறுமையாக பொரித்து எடுக்கணும். அப்போ தான் அந்த தட்டை ஒன்று போல் நிறமாகவும் இருக்கும், அதே சமயத்தில் நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், போட்டுட்டு ஒரு 30 செகண்ட் 35 செகண்ட் அதை விட்டுருங்க. அதுக்கப்புறம் மெதுவாக திருப்பி திருப்பி மாற்றி மாற்றி திருப்பி திருப்பி போட்டுகிட்டே இருக்கணும். இந்த தட்டைகள் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று அடியில் அடியில் போய்க்கிடும். நீங்கள் மெதுவாக அதை கரண்டியிலேருந்து எடுத்து விட்டு எடுத்து விட்டு நல்லா மாற்றி மாற்றி பெரட்டி பெரட்டி விட்டு இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கவும் நீங்கள் எடுத்துடலாம். இந்த நம்ம வனஸ்பதி சேர்த்து செய்கிறதுனால இது ரொம்ப செவந்து போகாது. அதே சமயத்தில் நம்ம ஆயில் சேர்த்து நம்ம அந்த மாவை விரவி செய்யும் பொழுது அந்த தட்டை கொஞ்சம் செவந்து தான் எடுக்க வேண்டியது வரும். அப்போ தான் அது நல்லா வெந்து வரும். பட்டர் வந்து பெருசாக ஒன்றும் இல்லை, அதுமாதிரி நிறம் நல்லா அது செவந்து போகலை. அதே சமயத்தில் கொஞ்சம் நல்லா வெந்து வந்தால் தான் அதுவுமே நல்லாயிருக்கும். ஆனால் வனஸ்பதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுப்பாக இருந்தது. 2 டேபிள் ஸ்பூன் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் பட்டர் வச்சு தாராளமாக சேர்த்து செஞ்சுக்கலாம் இந்த தட்டையை. இப்போ பாருங்கள், நல்ல பொறுமையாக இந்த நிறத்துக்கு எடுத்துட்டிங்கன்னா நம்ம வெளியே எடுத்து அந்த தட்டையை வைக்கும் போது அந்த நார்மலாக உள்ள அந்த நிறம் வந்துடும், தட்டையோட நிறம். அவ்வளோதான், ஒரு சிம்பிளான மெத்தடு. எதனால் உளுந்த மாவை வந்து நான் எக்ஸ்ட்ரா வறுக்க சொன்னேன்னா, இப்போ ஃபஸ்ட் டைம் பிகினர்ஸாக இருக்கிறவங்க, ஆரம்பத்தில் நிலையில் இருக்கிறவங்க, நீங்கள் தட்டை செஞ்சு வரலைன்னா கூட நீங்கள் அந்த மாவு வந்து அந்த நேரம் நீங்கள் வறுத்துட்ருக்க வேண்டாம். டக்குன்னு இதே மாவு இன்னும் கொஞ்சம் இருக்கும், ஒரு கப்பு மாவை வச்சுட்டு அதை ஈஸியாக செய்யலாம். இந்த எண்ணெய் அப்படியே தான் இருக்கும். இந்த எண்ணெயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம். நல்ல தக்காளி சட்னி, வத்த குழம்பு, வத்தல் பொரிக்க, வடகம் பொரிக்கலாம். இந்த எண்ணெய் திருப்பி ரீயூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். பிகினர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவை வரலன்னு விட்டுறாதீங்க, திருப்பி திருப்பி செஞ்சு பாருங்கள். நம்மளால் முடிஞ்சது இந்த தீபாவளிக்கு கொஞ்சமாவது தட்டை செய்ய முடியுங்கிற ஒரு நம்பிக்கை வரும். இதை நீங்கள் திருப்பி திருப்பி செய்யலை, நல்லா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ காமிக்கிறேன் இந்த தட்டை என்ன அழகாக நொறுங்குதுன்னு பாருங்கள்.
நல்லா எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். நான் ஆல்ரெடி பட்டர்லேயும் செஞ்சு பார்த்துட்டேன், எண்ணெய் சேர்த்தும் அந்த தட்டையை செஞ்சு பார்த்துட்டேன். ரெண்டோட இதையும் லாஸ்ட்டு அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். அதோட ரிசல்ட் எப்படி இருக்கணும், அதை கலர் அதோடைய நிறம் எப்படி இருக்குங்கிறதையும் இதில் நான் கொடுத்துருக்கேன். என்னென்னா நான் உங்களுக்கு இதெல்லாம் சங்கடப்பட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் அதெல்லாம் செஞ்சு பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் எனக்கு வனஸ்பதி உங்களுக்கு ஒத்துக்கிடலைன்னா தாராளமாக பட்டர் சேர்த்து பண்ணலாம். இப்போ சத்தத்தை மட்டும் கேட்டு பாருங்கள். என்ன அழகாக நொறுங்குது பாருங்கள். வயசானவங்க கூட இந்த தட்டையை தாராளமாக சாப்பிடலாம். ட்ரெடிஷ்னல் மெத்தடில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே பிகினர்ஸாக இருக்கும் போது நமக்கு செய்ய வராது. இதே போல் நீங்கள் செஞ்சு செஞ்சு பழகும் பொழுது உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் மெத்தடில் தட்டை ஈஸியாக செஞ்சிடலாம். இது பார்த்தீங்கன்னா பட்டரில் செஞ்ச தட்டை. என்னென்னா நிறம்லாம் நல்லா இருந்தது, ஆனால் சென்டர் பகுதி மட்டும் கொஞ்சம் வேகாமல் இருந்தது. இது பார்த்தீங்கன்னா எண்ணெய் போட்டு சேர்த்து பிசைஞ்சு செஞ்ச அந்த தட்டை. இது கொஞ்சம் நிறம் மாறி இருந்தது, ஆனால் எல்லா டேஸ்ட்டுமே ஒன்று போல தான் இருந்தது. இப்போ நான் பட்டர் சேர்த்து செஞ்ச அந்த வீடியோவும் லைட்டாக இணைச்சிருக்கேன். இதில் பாருங்கள், அதே மாவு தான். நீங்கள் வந்து சொல்ல மறந்துட்டேன். அந்த தட்டை செய்யும் பொழுது கொஞ்சம் கருவேப்பிலையை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அதே மெத்தடில் தான் உங்களுக்கு நீங்கள் பட்டர் சேர்த்து செய்யும் போது இதை பார்த்துக்கோங்க. எல்லாம் ஒன்று தான். நீங்கள் இந்த இடத்துல கடலைப்பருப்பு உங்களுக்கு வேண்டான்னா வேர்க்கடலை அல்லது பொரிகடலை ரெண்டில் ஏதாவது ஒன்று நல்ல ஒன்று ரெண்டாக தட்டி போட்டு செஞ்சு பாருங்கள். பட்டரும் வனஸ்பதியும் பார்த்தீங்கன்னா நார்மல் ஹீட்டில் இருந்தால் போதும். எண்ணெய் மட்டும் கொஞ்சம் நல்ல சூடான எண்ணெயை சேர்த்து நல்லா விரவி தட்டை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வீடியோ உங்களுக்கு உடனுடனே கிடைக்கும். நன்றி.